மரகதம், இங்க வாமா.
என்னண்ணே?
நான் சொன்னனே பெங்களூர் சம்பந்தம், சாருதான்.
வணக்கம்.
வணக்கம்மா. உங்க பையனை பத்தின எல்லா விவரத்தையும் இவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. தகப்ப இல்லாத குடும்பத்தை உங்க பையன் தான் பொறுப்பா இருந்து கவனிச்சுக்கிறான்னு கேள்விப்பட்டதுமே நான் அசந்து போயிட்டேன். இந்த காலத்துல எத்தனை பேருக்குமா இப்படிப்பட்ட பொறுப்புணர்ச்சி வரும்? அதோட பெரியவங்க பார்த்த பொண்ணத்தான கல்யாணம் பண்ணி இவர் சொல்றாருன்னா அது ஒரு நல்ல குணத்தை காட்டுது. பையனை பார்க்கலாமா?
ராஜா,
மாமா.
ராஜா, உன் வருங்கால மாமனார்.
வணக்கங்க.
வணக்கம். எனக்கு வர்ற மாப்பிள்ளை பணக்காரனா இருக்கணும்னு ஆசைப்படல, ஆனா நல்ல பண்புள்ளவரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில நான் என்ன எதிர்பார்த்தேனோ அப்படியே இருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த சம்மந்தத்துல எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
அப்புறம் மரகதம், நாம கேட்ட சீர் சனத்தை எல்லாம் எந்த குறவும் இல்லாம செய்யறோம்னு சொல்லிவிட்டாரு. நம்ம கௌரியோட முகூர்த்தத்திலேயே தம்பியோட கல்யாணத்தையும் நடத்தி விடலாம்னு சொல்லிவிட்டாருமா.
ரொம்ப சந்தோஷங்க.
அப்ப நான் போய் மத்த ஏற்பாடெல்லாம் கவனிக்கிறேன்.
சரிங்க.
வர்றேம்மா, வர்றேன் தம்பி.
வாங்க.
ஏய் ஏய் நில்லு, ஏய் போட்டோ கொடு, நில்லு, கொடு, ஏய் குடுன்னா, ஏய் அம்மா போட்டோ குடுக்க சொல்லுங்கம்மா.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். என்னம்மா அது?
ஏய் போட்டோ குடு,
குடுக்கறேன்னு சொல்றல, அதுக்குள்ள என்ன அவசரம்?
குடுன்னா, ஏய் நில்லு, புடிச்சத பாரு.
டேய் டேய், அடடட.
ஏய்
முத்தையா, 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 வாயா. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், சொல்லிக்கவே வெக்கமா இருக்கியா? நல்ல குடும்பம் நாணயமான குடும்பம் என்கிட்ட போய் சொல்லி என்னையே ஏமாத்த நினைச்சில்ல. இந்த விஷயம் மட்டும் ஒரு நாள் பின்னாடி தெரிஞ்சிருந்தா என் பொண்ணோட வாழ்க்கைய பாழா இருக்குமையா.
என்ன சொல்றீங்க சம்பந்தி? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னய்யா ஒண்ணுமே புரியலன்னு பசப்புற? இன்னொரு தடவை என்ன சம்மந்தி சொன்ன நடக்கிறதே வேற. ஆமா, அவசர அவசரமா வந்து சம்மந்தம் பேசி வரதட்சணை பணத்தை முன்னாடியே கேட்டிய, அப்பவே நான் சந்தேகப்பட்டய்யா. அது இப்ப சரியா போச்சு.
ஐயா, என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க ஐயா.
என்னம்மா புரியாத மாதிரி நடிக்கிற? புரிய வைக்கிறேன் கேட்டுக்கய்யா. இந்த அம்மாவோட பையன் ராஜாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
அதோட அந்த பொண்ணு முழுகாம வேற இருக்காளா?
ஐயா, தயவு செய்து எங்க ராஜாவை பத்தி இப்படி எல்லாம் பேசாதீங்க.
ஐயா, யாரோ வேண்டாதவங்க உங்ககிட்ட அபாண்டமா பொய் சொல்லி இருக்காங்க ஐயா.
மத்தவங்க சொல்லி கேட்கிற அளவுக்கு நான் ஒண்ணு முட்டாள் இல்ல. அந்த பொண்ணு தன் கைப்பட எழுதிய கடுதாசும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டாங்களே போட்டோ இதோ இருக்கு, உன் கண்ணால பார்.
ஐயா,
நீ ஆயிரம் தான் காரணம் சொன்னாலும் சரி, எதையும் நான் நம்ப தயார் இல்ல. இந்த கல்யாணம் நடக்காது, நடக்காது. நான் வர்றேன்.
ஐயா, ஐயா!
அன்புள்ள ஐயா, உங்கள் பெண் வாணியை ராஜா என்பவருக்கு திருமணம் செய்ய முடிவு செய்து விட்டீர்கள். ராஜாவுக்கும் எனக்கும் ஏற்கனவே திருமணம் நடந்து விட்டது. நான் என் வயிற்றில் அவருடைய குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறேன். ராஜா என்னை மோசம் செய்ய பார்க்கிறார். தயவு செய்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி என் கணவரை என்னோடு சேர்த்து வையுங்கள். உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கும் வாழ்வு கொடுங்கள். இது எல்லாம் மீறி இந்த கல்யாணம் நடந்தால் அடுத்த நிமிடமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன். இத்துடன் நானும் என் கணவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை அனுப்பி உள்ளேன். இப்படிக்கு அபலை பெண் லக்ஷ்மி.
என்னங்க? என்ன என்ன மாமா, என்ன என்ன என்னாச்சு? மா மா இது இது போய், இது சுத்த போய். இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. சத்தியமா இவனை நான் பார்த்தது கூட கிடையாது. அம்மா, உன் பையன் இப்படி எல்லாம் பண்ணுவானா? சொல்லுமா, இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுமா. இவனை நான் பார்த்தது கூட கிடையாதுமா. இது போய் சொல்லுமா, சொல்லுமா. அம்மா, அம்மா, மாமா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியல. நான் இப்படி எல்லாம் செய்வேனா? இதை நம்பாதீங்க மாமா.
என்ன தம்பி இப்படி பண்ணிட்டியப்பா?
மாமா, மாமா, கௌரி, கௌரி, உன் அண்ணனை பத்தி உனக்கு தெரியல. நான் இப்படி எல்லாம் செய்வேனாமா? இதெல்லாம் நம்ப வேண்டாம்னு சொல்லுமா. இவங்க கிட்ட சொல்லுமா, இதெல்லாம் நம்ப வேண்டாம்னு சொல்லுமா. கௌரி, கௌரி, ஐயோ ஐயோ, ஐயா, ஐயா, தயவு செஞ்சு போயிடாதீங்க. உங்க காலை முடிஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். என் தங்கச்சி கல்யாணம் வந்து நடக்கட்டும் ஐயா. ஐயா,
ஏற்கனவே தங்கச்சியும் கல்யாணம் ஆகி அவன் மூலம் வந்தா எங்க கதி என்ன வருது? சார், இந்த கேடுகட்ட குடும்ப சம்பந்தம் நாங்க தயார் இல்ல. ஏன்டா நிக்கிற?
ஐயா, மாப்ள, மாப்ள, போகாதீங்க மாப்ள.
வாங்க.
ஐயோ, ஐயா, ஐயா, நான் சொல்றது கேளுங்கய்யா. நான் இப்படி எல்லாம் செய்யறேன். இந்த பொண்ணை நான் பார்த்தது கூட கிடையாது. ஐயா, ஐயா, தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஐயோ, எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. என் தங்கச்சி கல்யாணம் நடக்கட்டும் ஐயா. ஐயோ, ஐயா, ஐயா, இது யாருன்னு எனக்கு தெரியாது. ஐயோ, நான் போய் சொல்லலையா. ஐயோ, கௌரி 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 கௌரி,
என்னம்மா கொடுமை?
கௌரி கௌரி,
என்னம்மா இப்படி பண்ணிட்ட?
கௌரி கௌரி, கௌரி, அம்மா, அம்மா, கௌரி, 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 கௌரி,
கௌரி, அம்மா, கௌரி, என்னம்மா இப்படி பண்ணிட்டியே?
அம்மா, மரகதம், அம்மா, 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 ஐயோ, ஐயோ,
என்னம்மா கொடுமை? தனியா விட்டுட்டு போயிட்டியம்மா.
ராஜா, உன் அப்பா இல்லைன்னாலும் நீ இருக்கேங்கிற ஒரே நம்பிக்கையில தான் நம்ம குடும்பம் கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம குடும்பம் மானம் போனது இல்லாம உன் தங்கச்சியோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடுச்சு. நீ முன்னமே சொல்லி இருந்தா அந்த பொண்ணே உனக்கு கட்டி வச்சிருப்போம். ஆனா என்கிட்டயே மறைச்சிட்ட. இனி நாங்க உயிரோட வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நீயாவது அந்த பொண்ணோட சந்தோஷமா இரு. தயவு செஞ்சு அந்த பொண்ணை கைவிட்டுடாத.
அவன் செஞ்ச காரியத்தினால நல்லா இருந்த குடும்பம் சீர்குலைஞ்சு அழிஞ்சே போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வீட்டை பூட்டிட்டு சாவியை கொண்டாந்து கொடுத்துட்டு போனவன் தான் திரும்பி வரவே இல்லை சார்.
ஏன் சார், அந்த வீட்டை கொஞ்சம் திறந்து பார்க்கலாமா?
வாங்க பார்க்கலாம்.
இதே போட்டாவால தான் இந்த குடும்பமே அழிஞ்சு போச்சு சார்.
இவர் தானே ராஜா?
ஆமா.
பாத்து பாத்து. அட, எதுக்கு இவ்வளவு அவசரப்பட்டு ஓடுறீங்க?
ஸ்ட்ராங் பெட்டி உடையாது.
முத்தம்மா, இத வந்துட்டேங்க.
முத்தம்மா
இந்த பெட்டி கொண்டு போய் வண்டியில வை. முத்தம்மா, நாங்க ஊட்டிக்கு போறோம். வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் வீட்டை பத்திரமா பாத்துக்க. சரிம்மா.
ஆமாமா, வீட்டை பத்திரமா பாத்துக்க.
சரிங்க ஐயா.
என்ன டாட்டா இல்லையா? தள்ளுமா முத்தமா, தள்ளு. ஒப்போ முத்தமா பயங்கர strong.
Hello, Adyar police station. நான் மைசூர்ல இருந்து இன்ஸ்பெக்டர் சரத் பேசுறேன். கண்ணன் தான் கொலைகாரன் ப்ரூவ் ஆயிடுச்சு. லட்சுமி வீட்டுக்கு போய் உடனே அவனை அரெஸ்ட் பண்ணுங்க. நான் இமீடியட்டா புறப்பட்டு வரேன்.
இங்க லட்சுமி கூட கண்ணன் ஒருத்தர் இருந்தாரு, உள்ளதானே இருக்காரு?
இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் காரையிலே புறப்பட்டு ஊட்டிக்கு போயிட்டாங்க.
எதுல போனாங்க?
கார்ல.
Sir. Yes, what happen?
Kannan தான் கொலைகாரன் ப்ரூவ் பண்றதுக்கு எல்லா ஆதாரமும் கிடைச்சிருக்கு சார். அவன் லட்சுமியோட இப்ப ஊட்டிக்கு போயிருக்கான் சார். அவனால லட்சுமிக்கு எந்த நேரமும் ஆபத்து ஏற்படலாம்.
ஓகே, நீங்களே நேரா ஊட்டிக்கு போய் அவனை இம்மிடியட்டா அரெஸ்ட் பண்ணுங்க.